mgr ஐ போலவே இவரும் பிசி சென்டர் வரை, பாமர மனிதன் வரை அவர்கள் நெஞ்சத்தில் இடம் பிடித்தவர் mgr ஐ போலவே விஜயகாந்த் என்பதும் உலகறிந்த உண்மை. எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ நடிகர்கள் வெற்றி படத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் விஜயகாந்த் படம் என்றால் அது ஒரு தனித்துவமான வெற்றி. mgr உக்கு அடுத்தபடியாக நல்ல மனிதத்துவத்திலும் திரைத்துறையில் நல்ல மனிதாபிமானம் கொண்ட நடிகராகவும் அனைவராலும் பாராட்டு பெற்றவர் விஜயகாந்த். இந்தியாவின் முதல் குடிமகன் என்கின்ற பட்டத்தை தக்க வைத்தவர் விஜயகாந்த் அவர்கள். இவருக்கு அவர்கள் இட்ட பெயர் நாராயணசாமி. ஆனால் நாராயணசாமி என்று யாரும் கூப்பிட முடியாது. ஆட்டுக்கார அலமேலு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய தேட்டருக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஆட்டை வச்சு வித்தை காட்டலாம்னு ஐடியா கொடுத்து கூட நின்று வித்தையும் காமிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இவரும் Rajinikath மாதிரி தான் இருக்காரு. இவர் Rajinikath தம்பிக்கு தம்பி கேரக்டர் போட்டால் நல்லா தான் இருக்கும். வாய்ப்பும் கொடுத்து நூத்தி ஒரு ரூபா அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. நம்ம விஜயராஜ் என்கின்ற விஜயகாந்துக்கு தலையும் புரியல காலும் புரியல. இவர் ஒரு கம்பெனிக்கு வாய்ப்பு கேட்க போவாரு, இவருக்கு எதிர்த்தாப்புல மோட்டர் பைக்ல இன்னொருத்தர் வாய்ப்பு கேட்டு வருவாரு. இவர் யாருன்னு கேட்டா இவர் தான் பின்னாளில் சத்யராஜ். அந்த முத முதல்ல எடுத்த அந்த போட்டோ ஷூட் எடுத்து அதை கொண்டு போய் காமிச்சா பாருங்க அப்படின்னா Rajinikath மாதிரி இருக்கு ஐயா, அதுக்கு தான் Rajinikath இருக்காரு, நீ எதுக்கு என்று போட்டோவை முகத்தில் அடித்து விடுவார்களாம். நடிகர் விஜயோட அப்பா SAChandrasekar அவர் இயக்கத்துல சட்டம் ஒரு இருட்டறை, இந்த படம் தான் விஜயகாந்துக்கு சூப்பர் ஹிட். திரைத்துறையில் வெற்றி, தேசிய அளவில் பட்டங்கள் பதக்கங்கள், சமூக அரசியல் துறையில் வெற்றி, இப்படி பெயரை தக்க வைத்துக் கொண்ட விஜயகாந்த் ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்தது? Thirai Mozhi சேனலின் அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, இந்த வீடியோ ஒரு எழுச்சிமிகு வீடியோ. காரணம், இந்த வீடியோ பதிவு புரட்சி கலைஞர், எழுச்சி கலைஞர் captain விஜயகாந்த் அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. பின்பு போக போக விஜயகாந்த் அவர்களை பற்றிய தகவல்கள் நிறைய இருக்கிறது, அதையும் பார்ப்போம். தொடக்கமாக இந்த வீடியோவில் captain ஐ பற்றிய ஒரு சிறு குறிப்பு. captain என்று எல்லோராலும் இப்போது மரியாதையோடு அழைக்கப்பெறும் புரட்சி கலைஞர், எழுச்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் வாழ்க்கையின் உச்சப்பகுதியில் கிட்டத்தட்ட திரை உலகில் நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்களை குவித்திருந்தார். முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இனிக்கும் இளமை தொடங்கி அவரது நூறாவது படம் captain பிரபாகரன் உள்பட அவரது நூற்றி ஐம்பத்தி நான்காவது நிறைவு படம் இரண்டாயிரத்தி பத்தில் விருதகிரி வரை மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்கள். எத்தனையோ நூறு நாட்கள் படங்கள், எத்தனையோ சில்வர் ஜூப்ளி, பல படங்களில் டபுள் ஆக்ட், கருப்பு வெள்ளை படம், வண்ணப்படங்கள் நிறைய.
நிறைய இயக்குநர்கள் கைவசம் நடித்து மாபெரும் வெற்றியை திரையுலகில் தனக்கென்று ஒரு தனித்துவம் வாய்ந்த வெற்றியை குவித்துக் கொண்டவர் விஜயகாந்த் அவர்கள். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் mgr உடைய ஃபாலோயர் தான் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்துங்கிறது உலகறிந்த உண்மை. mgr போலவே இவரும் நல்லவன் என்று அனைவராலும் பாராட்டு பெறக்கூடியவர் என்பதும் உலகறிந்த உண்மை. mgr போலவே இவரும் பிசி சென்டர் வரை, பாமர மனிதன் வரை அவர்கள் நெஞ்சத்தில் இடம் பிடித்தவர் mgr போலவே விஜயகாந்த் என்பதும் உலகறிந்த உண்மை. எத்தனையோ இயக்குநர்கள், எத்தனையோ நடிகர்கள் வெற்றி படத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் விஜயகாந்த் படம் என்றால் அது ஒரு தனித்துவமான வெற்றி. அவர் ஒரு மாஸ் ஹீரோ. mgr படங்களைப் போல இவர் படமும் வசூல் என்கின்ற நிலையில் mgr அடுத்தபடியாக நல்ல மனிதத்துவத்திலும் திரைத்துறையில் நல்ல மனிதாபிமானம் கொண்ட நடிகராகவும் அனைவராலும் பாராட்டு பெற்றவர் விஜயகாந்த். எங்கு எது நடந்தாலும் ஓடி சென்று உதவி செய்வது, சமூகத்தில் ஒரு தனி அக்கறை. அதனால் இந்திய அளவில் மிகச்சிறந்த குடிமகன் என்கின்ற முதல் முறையாக அந்த பட்டத்தை தக்க வைத்தவர் தமிழிலேயே இவர்தான் முதல்வர். இந்தியாவின் முதல் குடிமகன் என்கின்ற பட்டத்தை தக்க வைத்தவர் விஜயகாந்த் அவர்கள். அதற்கு காரணம் அவர் உதவும் மனப்பான்மை, அவர் மனிதாபிமானம். தனி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய உதவியிலிருந்து தேசத்திற்கு கொடுக்கக்கூடிய உதவி வரை, ஒரு குறிப்பிட்ட குழுவினருக்கு, ஒரு சமூகத்தினருக்கு, ஒரு இயக்கத்திற்கு இப்படி கொடுக்க வேண்டும் என்று கொடையாக கொடுத்து மக்கள் மத்தியில் நற்பெயரை தக்க வைத்த விஜயகாந்துக்கு இந்தியாவின் தலை சிறந்த குடிமகன் என்கின்ற பட்டமும் கிடைத்தது. ஆக திரைத்துறையில் வெற்றி, தேசிய அளவில் பட்டங்கள் பதக்கங்கள், சமூக அரசியல் துறையில் வெற்றி, இப்படி பெயரை தக்க வைத்துக் கொண்ட விஜயகாந்த் ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்தது? அவரும் பல சோதனைகளை தாண்டி பல சாதனைகள் புரிந்து வாழ்க்கையில் போராடி முயற்சியால் உழைப்பால் முன்னுக்கு வந்தவர்தான். இவர் குடும்பத்தில் இவருக்கு அவர்கள் இட்ட பெயர் நாராயணசாமி. ஆனால் நாராயணசாமி என்று யாரும் கூப்பிட முடியாது. காரணம், இவர் தந்தை அழகர்சாமியினுடைய அப்பா, அதாவது தாத்தா பெயர் நாராயணசாமி என்பதால் அந்த நாராயணசாமி பெயரை இவருக்கு வைத்தார்கள். டேய் நாராயணசாமி, டேய் நாராயணசாமின்னு கூப்பிட முடியுமா? அதனால குடும்பத்தில் இவருக்கு விஜயராஜ் என்று செல்ல பெயரிட்டார்கள். இந்த விஜயராஜ் இனிக்கும் இளமை படத்தின் வாயிலாக எம் ஏ காஜா அவர்கள் இவரை அறிமுகம் செய்து இந்த விஜயராஜுக்கு பதிலாக விஜயகாந்த் என்று அவர்தான் பெயரை சூட்டினார். அன்று முதல் தான் இவர் விஜயகாந்த்.
மக்கள் கலைஞர், எழுச்சி கலைஞர், இன்று captain. சரி, இவர் முதல் படம் இனிக்கும் இளமை. இவரது திரையுலக வாழ்க்கையில் வெற்றியை தக்க வைத்த அந்த முதல் படம் உடனே கிடைத்து விட்டதா? அதுதான் இல்லை. இவர் சினிமாவுக்கென்று சென்னை வருகிறார். வந்த இடத்தில் இவருக்கு அடைக்கலமாக அபுசாலி கிராமம் சொல்லக்கூடிய இந்த சாலி கிராமத்தில் சேனாஸ் பிலிம்ஸ் அதிபர் முகமது மர்சூக் அவர் தான் இவருக்கு தங்குவதற்கு இடம் கொடுக்குறாரு. அவர் பங்களாவில் இங்கே இருந்துக்கிட்டு தான் வாய்ப்பு தேடுறாரு. கொஞ்ச நாள் எழும்பூர் லட்சுமி லாட்ஜில் இருந்துக்கிட்டு வாய்ப்பு தேடினாரு. பல படங்களுக்கு வாய்ப்பு தேடுகிறார். முகமது மர்சூக்குக்கு விஜயராஜ் மேலே என்ன பற்றுன்னா, மதுரையில் ஆட்டுக்கார அலமேலு படம் ரிலீஸ், முகமது மர்சூக் தான் அதுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர். அந்த படமே அதே நேரத்தில் பொட்டேல் பொன்னம்மான்னு சொல்லி தெலுங்குல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு வேற டிஸ்ட்ரிபியூட்டர். இப்போ ஒரு போட்டி நடக்கு. இந்த போட்டிக்கு மத்தியில் தான் டிஸ்ட்ரிபியூஷன் செய்த ஆட்டுக்கார அலமேல் மதுரையில் வசூலை பெற வேண்டும், என்ன செய்யலாம் என்று சேனாஸ் பிலிம்ஸ் அதிபர் முகமது மர்சூக் யோசித்துக் கொண்டிருந்த போது அன்றைக்கு மதுரையில் இருந்த விஜயகாந்தை அவர் அணுக, அதாவது விஜயராஜை அணுக, அப்போது விஜயராஜ் அங்கே ஒரு சூழ்ச்சி செய்து வெற்றியை சம்பாதித்து கொடுத்தார். என்னன்னு கேட்டா, ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடிச்ச அந்த ஆடு மதுரைக்கு பக்கத்துல சோழவந்தான் பக்கத்துல மட்டப்பாறைங்க கூடிய இடத்துல ஒரு நண்பர் வளர்த்து வர்றாரு. அவருடைய ஆடுதான் அது. இந்த ஆட்டுக்கு சொந்தக்கார நண்பர் நம்ம விஜயராஜுக்கும் நண்பர், அதாவது விஜயகாந்துக்கு நண்பர். இவர் அந்த ஆட்டை கொண்டு வந்து ஆட்டுக்கார அலமேலு ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய தேட்டருக்கு முன்னாடி எல்லாம் இந்த ஆட்டை வச்சு வித்தை காட்டலாம்னு ஐடியா கொடுத்து கூட நின்று வித்தையும் காமிச்சிருக்காரு. இந்த ஆடுதான் வெண்திரையில் நடித்திருக்கிறதுன்னு சொன்ன உடனே கூட்டம் திரையரங்குக்கு முன்னேயும் கூட்டம், திரையரங்குக்கு உள்ளேயும் கூட்டம். இந்த போட்டியில் முகமது மர்சூக் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் ஜெயிச்சிட்டாரு. அப்ப விஜயகாந்த் கிட்ட அவர் என்னமோ ஒன்று கண்டுபிடிக்கிறாரு. இவங்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கியா, ஒரு தனித்திறமை இருக்கியா, ஏதோ ஒரு சூட்சமை இருக்கியா, இவனும் ஆள் ஒரு மாதிரியா ஒரு டிப்டாப்பா ஒரு டைப்பா தான் ஒரு பார்க்க ஒரு Rajinikath டைப்ல இருக்காருன்னு சொல்லி விஜயகாந்த இவர் போட்டோ ஷூட் எடுத்து ஒரு ஆல்பம் தயாரித்து சென்னைக்கு வர சொல்லி இவருக்கு தெரிஞ்ச கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்து ஒரு கம்பெனியில் வாய்ப்பு கேட்க சொல்றாரு. யாரு? சேனாஸ் பிலிம் அதிபர் முகமது மர்சூக் விஜயகாந்துக்காக வாய்ப்பு தேடுறாரு. அந்த கம்பெனியில் படம் தான் படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே போனாங்க. அவங்க கடைசி வரை படம் எடுக்கலை. அதுக்கு பிறகு அவருடைய ஃப்ரெண்டு பிரபல டைரக்டர் பி மாதவன் பிஏ அவர்கிட்ட கொண்டு போய் விஜயகாந்தையும் அந்த ஆல்பத்தையும் கொடுக்க, அந்நேரம் பி மாதவன் Rajinikath ஹீரோவை வச்சு என் கேள்விக்கென்ன பதில் அந்த படத்தை அவர் உருவாக்க போறாரு. இந்த ஆல்பத்தை பார்த்தா கிட்டத்தட்ட இவரும் Rajinikath மாதிரி தான் இருக்காரு. இவர் Rajinikath தம்பிக்கு தம்பி கேரக்டர் போட்டால் நல்லா தான் இருக்கும். என் கேள்விக்கென்ன பதிலில் ஒரு வில்லன் கதாபாத்திரம் மாதிரி, ரைட், இவருக்கு வாய்ப்பு கொடுத்துடலாம்னு சொல்லி வாய்ப்பும் கொடுத்து நூற்றி ஒரு ரூபா அட்வான்ஸும் கொடுத்தாச்சு.
அட்வான்ஸை கையில் வாங்கினது தான் நம்ம விஜயராஜ் என்கின்ற விஜயகாந்துக்கு தலையும் புரியலை காலும் புரியலை. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கதே பெரிய விஷயம், அதுலேயும் நூற்றி ஒரு ரூபா அட்வான்ஸோட. சேனாஸ் பிலிம்ஸ் அதிபர் முகமது மர்சூக்கு கிட்ட தன்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்றாரு. இது மட்டும் இல்லை, இவர் தங்கியிருந்த ரூமுக்கு இவரை ஷூட்டிங் கூப்பிட கார் வருது, டிராப் பண்ண கார் வருது. ஆக வாய்ப்பு கிடைக்குது. அதுலேயும் Rajinikath படத்தில், அதுலேயும் நூற்றி ஒரு ரூபா அட்வான்ஸு, பிக்கப் டிராப்பு காரு, இதெல்லாம் சாதாரண விஷயமா போறார். விஜயா கார்டனில் முதல் நாள் ஷூட்டிங் நடக்கு. அப்போது நடிகர் விஜயகுமார் நடிகை சிரிப்பிரியாவை கட்டி போட்டு அவங்க கிட்ட தப்பாக நடக்க போகிறது மாதிரி ஒரு காட்சி ஷூட்டிங் ஆகுது. அன்னைக்கு ராத்திரியே நம்பியார் இரவு உணவு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி வெளியில் போகிற விஜயகாந்தை பார்த்து, என்னடா எங்கடா வெளியில் போகிறேன்னு சொல்ல, இந்த போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது மாதிரி. அடுத்து மூன்றாவது நாள் Rajinikath உம் விஜயகாந்தும், அதாவது விஜயராஜும் நேருக்கு நேர் சந்தித்து முறைத்து பேசிக்கொள்வதாக மூணு நாள் ஷூட்டிங் நடக்குது. கார் கொண்டாந்து வீட்டில் ட்ராப் பண்ணிருச்சு. அப்புறம் ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆகுது, காரும் வரல, ஷூட்டிங்கை பற்றி தகவலும் இல்லை. ஆனால் அப்பப்போ பேப்பரில் என் கேள்விக்கு என்ன பதில் பற்றிய தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த தகவலில் ஷூட்டிங் நடக்குதுன்னு வருது, அது வருது. இவரை ஷூட்டிங் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. இவர் முகமது மர்சூக்கிட்ட போய் சொல்கிறாரு விஜயகாந்த், என்ன சார் ஷூட்டிங் நடக்கா இல்லையா, என்ன மூணு நாள் ஷூட்டிங் கூப்பிட்டு எடுத்தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தாங்க, அது பிறகு கூப்பிடவே இல்லைன்னு சொன்ன உடனே அவர் அங்கே ஃபோன் பண்ணி கேட்காரு, ஆமாம் சார் அவர் இருக்காரு, கொஞ்சம் பொறுங்க, அவர் அவர் ஷெடியூல் இன்னும் வரல அப்படின்னு சொல்ல, ஒரு ஆறு மாசமாக காரும் வரல பேச்சும் இல்லை. இவருக்கு நெஞ்சு திக்கு திக்கு இவர் அடிக்குது. நல்ல வேளை இவர் ஊருக்குள்ள சினிமா ஷூட்டிங் தான் வரணும்னு யார்ட்டையும் சொல்லலை, இவங்க அப்பா அம்மாட்ட கூட சொல்லாம இவரை வாட்டுக்கு ஓடி வந்துட்டாரு. இது யாருக்கும் தெரியாது. சரி, ஒரு ஆறு மாசம் ஆச்சு. முகமது மர்சூக்கிட்ட போய் விஜயகாந்த் சொல்றாரு, அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்கண்ணே, என்னை யாரும் கூப்பிடவும் இல்லை, என்னமோ வால்பாறையில் ஷூட்டிங் நடக்கிறதாகவும் சிலோன் மனோகரை நடிக்க வைக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஒருவேளை சிலோன் மனோகர் என்ன மாதிரியே அவர் வேற ஒரு கேரக்டர் பண்றாரு போல தெரியுது, என்னன்னு தெரியல. என்ன உடனே சரி எதுக்குன்னு நான் ஃபோன் பண்ணுறேன், இந்த முறை நீ கம்பெனியில் போய் பாருன்னு சொல்ல, இப்போ விஜயகாந்த் அந்த கம்பெனிக்கு போகிறார். என் கேள்விக்கு என்ன பதில் கம்பெனிக்கு போகிறார். ஐயா என்னாச்சு என் கேரக்டர் என்ன ஏதுன்னு சொல்ல, அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அசோசியேட் டைரக்டர் சொல்கிறாரு, இல்லை தம்பி இப்போ நீங்கள் அந்த படத்தில் இல்லை, உங்களை தூக்கிட்டாங்கன்னு சொல்கிறாரு. இவருக்கு தூக்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே இவருக்கு என்ன, அண்ணே ஏன் என்ன தூக்கிட்டாங்கண்ணே, என்ன வேணா தம்பி உங்களுக்கு தமிழ் சரியாக பேச வரலையாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறார். இவருக்கு வந்ததே ஒரு கோபம், மதுரையில் பிறந்தவருக்கு இவருக்கு தமிழ் பேச வரலையேன்னு சொன்னதை அதை குறையா காமிச்சு சொன்ன உடனே இவருக்கு கோபம் அதிகம். இவர் உடனே அவர் கூப்பிட்டு நில்லுங்கண்ணே, என் தமிழ் என்னென்ன குற்றம் கண்டீங்க? நான் மதுரைக்காரனே, சங்கம் வச்சு வளர்த்த தமிழ்ன மதுரை, என் தமிழ் என்ன குற்றம் கண்டீங்க? அதான் இந்த படத்தில் அவர் நல்லா பேசிட்டாரா, இவர் நல்லா பேசிட்டாரா, ஏன் இந்த படத்தில் கதாநாயகனா நடிக்கிற Rajinikath அவர் தான் தமிழ் நல்லா பேசிட்டாரா, என்னென்ன பேசுறீங்கன்னு சொல்லி இவர் கத்த, இங்க வார்ப்பா சினிமாவில் இப்படிலாம் கத்தக்கூடாது, இப்படிலாம் இருந்து நீ ஒரு காலம் சினிமாவில் வர முடியாது என்று சொல்ல, இதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னன்னா, அந்த படத்துக்கு வசனம் அர்த்தா பாலமுருகன், அவரும் மதுரைக்காரர். அவர் இருந்துக்கிட்டு மதுரையைச் சேர்ந்த விஜயகாந்துக்கு உனக்கு தமிழ் சரியா பேச வரலன்னு சொல்லி மூணு நாள் ஷூட்டிங்கும் நடத்திட்டு இவரை கேன்சல் பண்ணிட்டாங்க. பழையபடி ஒரு மரசுட்ட வராரு, நடந்ததை சொல்றாரு. சரி தம்பி கவலைப்படாத, நம்ம வேற ஒன்று பார்த்துக்கலாம் என்று சொல்ல அவரும் வேற ட்ரை பண்றாரு. இவரும் அலையோ அலை என்று அலைகிறார். அப்படி டி நகர் பக்கம் வர, ரோஹிணி லாட்ஜ் பக்கம் வர, அது மாதிரி அங்கே லிபர்டி தேட்டருக்கு ஏற்றாப்புல அப்சரால் அப்சரா லாட்ஜ்னு ஒன்று இருக்கும், அங்கெல்லாம் சினிமா கம்பெனி அதிகம். அங்கே வர கோடம்பாக்கம் வடபழனி இவர் கால் தேய தேய நடக்கிறாரு. அப்புறம் இவர் கையில் ஒரு மோட்டர் பைக்கு உண்டு. இந்த பைக்லையும் ஒரு வாய்ப்பு கேட்பார். இதில் இன்னொரு மேட்டர் என்னன்னா, இவர் அந்த மோட்டார் வாகன மோட்டார் பைக்கில் இவர் போவார், இவர் ஒரு கம்பெனிக்கு வாய்ப்பு கேட்க போவார், இவருக்கு எதிர்த்தாப்புல மோட்டார் பைக்கில் இன்னொருத்தர் வாய்ப்பு கேட்டு வருவார். இப்படி இவங்க வேற டெய்லி சந்திப்பு. இனி இவர் போவார், இவர் வருவார். இவர் யாருன்னு கேட்டா இவர் தான் பின்னாளில் சத்யராஜ். அவரும் ஒரு டூ வீலர் வச்சிருந்தார், இவரும் டூ வீலர். இவங்க ரெண்டு பேரும் பல கம்பெனியில் வாய்ப்பு கேட்கும்போது சந்திப்பாங்க, ஆனால் பேச மாட்டாங்க. அப்புறமா டி நகரில் ஒரு மகாலட்சுமி மெஸ்ஸில் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது எதிர்த்த டேபிளில் உட்காருவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்குவாங்க, ஆனால் பேசிக்க மாட்டாங்க. விஜயகாந்த் மனசுக்குள்ளே சொல்லுமா, என்னையா இது இந்த ஆள் யார் சத்யராஜ நம்மளை விட உயரமாக இருக்காரு, செவப்பாக வேற இருக்காரு, ஒருவேளை நம்ம போகிற இடத்துல நம்ம கிடைக்க வாய்ப்பெல்லாம் இவரு கிடைச்சிருமோ என்று கூட இவர் மனம் குழம்புமாம். இது விஜயராஜ் விஜயகாந்தே சொன்னது. இப்படியாக பல இடங்களுக்கு அலைந்து திரிந்து யாருமே வாய்ப்பு தரல. அந்த முத முதல்ல எடுத்த அந்த போட்டோ ஷூட் எடுத்து அதை கொண்டு போய் காமிச்சா பாருங்க அப்படின்னா Rajinikath மாதிரி இருக்க ஐயா, அதுக்கு தான் Rajinikath இருக்காரு, நீ எதுக்கு என்று போட்டோவை முகத்தில் அடித்து விடுவார்களாம். காலப்போக்கில் இவர் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார். இப்படியாக பல சூழ்நிலை போய் ஒரு வழியாகத்தான் அப்ப எம் ஏ காஜா இனிக்கும் இளமை என்கின்ற ஒரு படத்தை ஆரம்பிக்க, இதில் விஜயராஜ் உள்ளே போய் இணைய, இப்போ விஜயராஜுக்கு அங்கே ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட, இப்போ அங்கேயும் கூட கேள்வி கேட்டிருக்காங்க, ஏயா உங்களுக்கு நாடக அனுபவம் உண்டா என்னன்னு கேட்டால் விஜயகாந்த் பொய் சொல்ல மாட்டார், எனக்கு நாடகம்னா என்னன்னே தெரியாது. சரிங்க, உங்களுக்கு சண்டை காட்சியெல்லாம் வரும், சண்டை காட்சியில் முன்ன பண்ண அனுபவம் இருக்கா? நான் ஷூட்டிங்கே பார்த்ததில்லை. எல்லாம் டாம் டாம் போட்டு உடைச்சிருவாரு. இந்த நடிக்கிற வேலையெல்லாம் கிடையாது, பொய் சொல்கிற வேலையெல்லாம் கிடையாது. ஒரு வழியாக இனிக்கும் இளமை படத்தை கொடுத்து அந்த இனிக்கும் இளமை படத்தில் எம் ஏ காஜா அவர்கள் இவருக்கு விஜயராஜ் என்கின்ற பெயரை விஜயகாந்தாக மாற்றி உள்ளே விட்டு முதல்ல இவருக்கு ஒரு சண்டை காட்சி எடுக்கிறாங்க.
ஓப்பனிங்கே சண்டை காட்சி. இவர் முன்ன பின்ன நாடகத்தில் நடித்ததில்லை, இவர் முன்ன பின்ன ஷூட்டிங் பார்த்ததில்லை, என் கேள்விக்கு என்ன பதில ஷூட்டிங் நடித்தது தான். சண்டை காட்சின்னு அவருக்கு என்னன்னு தெரியாது. இவர் சண்டை காட்சி எடுக்கிறாங்க. ஆனால் சண்டை காட்சியை இவர் அனாயாசமாக செய்திருக்கிறார். இப்பவும் பாருங்க, எல்லா ஹீரோக்கள் சண்டை போடுவதற்கும் விஜயகாந்த் சண்டை போடுவதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். என்ன வித்தியாசம்னு கேட்டா, எல்லாருக்கும் சண்டை போடும்போது கை தான் நிறைய வரும். விஜயகாந்தை பொறுத்தளவில் கால்கள் தான் நிறைய விளையாடும். காரணம், விஜயகாந்த் படிக்கின்ற காலத்திலேயே இவர் ஒரு மிகச்சிறந்த football player, district team player. இப்பவும் அந்த கால், இப்பவும் சண்டை காட்சிகளில் பல படத்தில் விஜயகாந்துக்கு கை முந்துறதுக்கு முன்னாடி கால் தான் முந்தும். இப்படியாக எத்தனையோ பல கசப்புணர்ச்சிகளுக்கு மத்தியில் இனிக்கும் இளமையின் மூலமாக வெற்றியை சம்பாதித்து அதுக்கு பிறகு ஒரு சில படங்கள் கிடைக்குது. திருப்பி பிரபல இயக்குனர் கே விஜயன் அவர் டைரக்ஷன்ல தூரத்து இடி முழக்கம் படத்துல இவரை கதாநாயகனாகவே தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு SAChandrasekar, நடிகர் விஜயோட அப்பா SAChandrasekar அவர் இயக்கத்துல சட்டம் ஒரு இருட்டறை, இந்த படம் தான் விஜயகாந்துக்கு சூப்பர் ஹிட். இவரை ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றி காட்டுகிறது. இவர் மிகப்பெரிய வெற்றி அடைந்த பிறகு பதினெட்டு படங்கள் ஒப்பந்தமாகிறது. பதினெட்டு படங்கள் ஒப்பந்தமாகி இரவு பகல் பாராம நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பதினெட்டு படமும் விஜயகாந்துக்கு அவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்த பிறகு இந்த பதினெட்டு படங்களும் ஃபிளாப். அதுக்கு பிறகு இவர் எட்டி பார்க்க ஆள் இல்லை. பிறகு தன் தப்பை உணர்றாரு. ஆகா, ஒரு வெற்றி கிடைத்தவுடன் வந்த கம்பெனிக்கெல்லாம் கால் சீட்டு கொடுத்தமே ஒழிய அது என்ன கதை, நமக்கு என்ன கதாபாத்திரம், யாரு டைரக்டர் அப்படிங்கிறத சிந்திக்கிறத விட்டமே. அதுக்கு பிறகு கேப்பு. அதுக்கு பிறகு எஸ் ஏ சந்திரசேகர் சாட்சின்னு ஒரு படத்தை உருவாக்குறாரு. அந்த சாட்சி பழையபடியும் சூப்பர் ஹிட். இப்போதான் இவர் கொஞ்சம் உஷாராகிறாரு. அதுக்கு பிறகு S A Chandrasekaran Vijayakanth combination, director R Sundararajan Vijayakanth காம்பினேஷன்ல வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே மாதிரி இந்த காம்பினேஷன் இப்போ வெற்றி மீண்டும் தொடர்கிறது. இப்படியாக நூற்றி ஐம்பத்தி நான்கு படங்களை தமிழ் திரையுலகில் குவித்த புரட்சி கலைஞர், எழுச்சி கலைஞர், உற்சாக கலைஞர் captain விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரைத்துறையில் அவர் ஒரு மிகப்பெரிய இடத்தை தக்க வைத்து அந்த இடத்தில் தன்னை தவிர நிரப்ப வேற ஆள் இல்லை என்று சாதித்து விட்டு சமூக இயக்கத்தில் அரசியல் கட்சி ஒன்றை ஆரம்பித்து அதிலும் குறுகிய காலகட்டத்திற்குள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து ஒரு மாபெரும் வெற்றியை திரையுலகிலும் அரசியலிலும் தக்க வைத்துக் கொண்டு போவதுதான் விஜயகாந்த் என்பதோடு இந்த வீடியோ பதிவு நிறைவு பெறுகிறது. விஜயகாந்த் அவர்களை பற்றிய அற்புத தகவல்கள் இன்னமும் நிறைய இருக்கிறது. போக போக உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். விஜயகாந்த் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு விதமான சரித்திரத்துவம் வாய்ந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை உணர்ந்து பிறர் உணர ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக். நன்றியுடன் உங்கள் தோழர் Lvadhavan.